விவசாயம் எங்களின் அடையாளம் என்று சொல்லுகின்ற ஒரு சிறந்த இளைஞர் உயர்திரு மிஸ்டர் வல்லபாய் சாரை நம்ம அறிமுகப்படுத்தலாம்.
வணக்கம்.
அவருடைய நண்பர்கள் வந்திருக்காங்க. உங்க பேர் சார்? உங்க பேர் சார்? அதான் கௌதம். எல்லாரும் உள்ள வாங்க.
முன்னாடி வாங்க.
எல்லாமே இளைஞர் அணியில தான் இருக்கிறீங்க. எங்க பசுமை பூமியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப அருமையா இருக்கு. நான் காணொலியில நிறைய பார்த்துருக்கேன். நீங்க வந்து நிறைய பேருக்கு இலவசமான அறிவுரைகள் கொடுத்துருக்கீங்க. அதன் மூலியமா நாங்களும் பயனடைஞ்சிருக்கோம். முதல்ல உங்களை சந்திக்கிறது எனக்கு மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி சார்.
நான் இவ்வளோ கூடிய விரைவால் அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
சரி சார்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி சார். இந்த இடத்தினுடைய அட்ரஸ் ஐயா இது
இது வந்து திருக்கோஷ்டியூர்
திரு
பகுதி. இது திருப்பத்தூர் தாலுகா, இது குண்டேந்தல்பட்டின்ற ஒரு கிராமம், சிவகங்கை மாவட்டம்.
குண்டேந்தல்பட்டு, சிவகங்கை மாவட்டம். நமக்கு வந்து விவசாயம் வந்து பாரம்பரியமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரியா, ரொம்ப நன்றி ஐயா. இப்போ ஐயா நம்ம தோட்டத்தை நான் பார்த்துட்டோம்.
ம்
தண்ணியில வந்து உப்பு தன்மையான பெருசா கிடையாது.
ம் ம்
அது வந்து விவசாயத்துக்கு ஏற்ற தண்ணி தான் முதல் இது.
ம்
ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொன்னா மண்ணு வந்து களித்தன்மை அதிகமா இருக்கு.
ஆமாம் ஆமாம்
மேலதான் நீங்க வந்து மண்ணு கொஞ்சம் இடங்கள் நல்லா இருக்கு, களித்தன்மை அதிகமா இருக்கனால நீங்க சட்டி கலப்பையை போட்டு தோட்டத்தை நல்லா உழுதுருங்க.
ஆமாம்.
தென்னை மரத்துக்கு செடிகளுக்கு தூர விட்டுக்கிட்டு எவ்வளவு முடியுமோ உழுதுருங்க.
ஆழம்னா எவ்வளோ ஆழம் வரைக்கும் நம்ம இது ம்
மண்ணை பரட்டணும், அடிமண்ணையும் மேல் மண்ணையும் மிஸ் பண்ண முதல் வேலை.
சரி.
ஒரு வளமான மண்ணு என்பது தண்ணி இன்னைக்கு பாஞ்சா சாயந்தரத்துக்குள்ள குடிக்கணும். உங்க மண்ணு வந்து தண்ணியை ரீடைன் பண்ற வைக்கிற களித்தன்மை அதிகமா இருக்கு. அது செடிகளுடைய வளர்ச்சிக்கு ஆரோக்கியம் அல்ல. இந்த மண்ணு அடிப்படையில நெல் விவசாயத்துக்குள்ள மண். அப்ப நெல் விவசாயத்தை விட்டுக்கிட்டு நம்ம தென்னை பயிரா இருக்கட்டும், மரப்பயிர்களா இருக்கட்டும், பல செடிகளா மாறணும்னு சொன்னா மண்ணு வந்து பொல பொலப்பு இருக்கணும். மண்ணுல வந்து வேரோட்டம் நல்லா இருக்கணும். தண்ணி பாஞ்சா குடிக்கணும், காயணும். அப்ப இதை செய்யறதுக்கு தான் நீங்க முடிஞ்சா சாம்பல் நிறைய அடிங்க. ஆஸ் இந்த மாடர்ன் ரைஸ் மில்ல எரிச்ச சாம்பல் இருக்கும், அதை நிறைய அடிச்சுக்கிட்டு குப்பை சாணி நிறைய கொடுக்கணும்.
ம் ம்
இந்த மண்ணை மாத்துறது சாம்பல் குப்பை சாணி போட்டு கொக்கி கலப்பையால நல்லா ஒரு தடவை பண்ணிக்கிட்டு எல்லா மரத்துக்கும் தூருக்கும் மண் அணைக்கணும். இத மாதிரி போடக்கூடாது. இது ஆப்பிரிக்கன் தேக்கு, அது பட்டிருக்கு.
ம் தேக்கு.
மரச்செடிகள் உங்க தோட்டத்துக்கு பெருசா வராது.
ம்
உங்க தோட்டத்துக்கு இப்ப நம்ம தென்னை, கத்தரிக்காய், மிளகாய் இத மாதிரிப்பட்ட செடிகள் நல்லா வரும். பருத்தி, வெண்டி, இத மாதிரி போடலாம்.
ம்
அடுத்து சார் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னா, சனப்பு கொளிஞ்சு நிறைய விதைக்க சொல்லியிருக்கேன்.
சரி.
தக்க பூண்டு வேர் முடிச்சு தவறமா அணைச்சுக்கிட்டு, ஆனா எல்லா செடிகளுக்கும் தூர்ல செம்மண் போட சொல்லியிருக்கேன்.
சரி மடிச்சு விழுகணும். ம் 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 சரி சரி.
செம்மண் இந்த செடிகளுக்கு தூர்ல நீங்க 200 கிலோ செம்மண் கொட்டிட்டேன்னு சொன்னா இந்த மரச்செடிகளும் நல்லா ஆரோக்கியமா வளர்ந்துரும்.
சரி.
அப்ப எல்லா செடிகளுக்கும் தென்னையா இருக்கட்டும், பழச்செடிகளா இருக்கட்டும், இத மாதிரி மரச்செடிகளா இருக்கட்டும், நீங்க கம்ப்ளீட்டாக செம்மண்ணும் கொஞ்சம் கொடுக்கணும்.
தூர அணைக்கிறப்ப.
ஆமா, இப்ப இங்க அருவா கொடுங்க. இதே மாதிரிப்பட்ட கிளைகளை வளர விடக்கூடாது.
ம்
இதை வந்து நம்ம ஒரு இஞ்சி வெட்டி ஒரு இஞ்சி இதை மாதிரி விட்டணும், ஒட்டியும் வெட்டக்கூடாது.
ம்
இங்க இருக்கா சார்? இங்க இருக்கலாம். அடுத்துடுங்க.
இது வந்து நேரடியாக உயரமாக போகணுன்ற காரணமாக இந்த இது வந்து பட்டு பட்டு தான் திருப்பி திருப்பி வளருது.
ஆமா, அது காரணம் வந்து தண்ணி நீங்க தூருக்கிட்ட பாய்க்கிறதா வேணாம் வேணாம்.
ம் தென்னை மரமாக மாற்றிக்கிறோம்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா
ஏன்னா ஒரே பார்வைக்கு ஒரே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமா,
இடையில சும்மா ஏதாவது ஊடு பயிர் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கலாம்,
ஊடு பயிர் வந்து தென்னைக்குள்ள மரப்பயிர்களோ கரும்போ நெல் விவசாயம் பண்ணக்கூடாது.
பண்ண முடியாது.
தென்னைக்கு
தட்டை பயிர்கள், கம்பு கிம்பு அது அந்த மாதிரி தான் நாங்கள் போடுவோம்.
அதெல்லாம் கம்பு, சோளம், வரகு, கேப்ப, கேழ்வரகு, அதெல்லாம் போடுறோம்.
அந்த மாதிரி தானியங்கள் தான் நாங்கள் போடுறோம்.
நல்லது, மண்ணை வளப்படுத்தும். இப்படி பண்ணிட்டோமா சார்? கொஞ்சம் தள்ளுங்களேன். இதுதான் வெட்டப்பாத்து, இதுக்கு பேர் தான் உரக்கிடங்கு.
அதுல இருந்து ஒரு 3 அடி வித்தியாசம் இருக்கு.
ஆமா சார், இதுலதான் தண்ணி பாயணும், உரம், குப்பை.
ம் இப்போ எல்லாத்தையுமே நம்ம அந்த அளவுக்கு பாத்தியை வந்து பெருசாக்கணும்.
இதுல குப்பை, சாணி, இலதலை, இதுல நீங்க வெங்காயம், கத்தரி,
இது நல்ல யோசனை. இதில் பாத்தியை நீ அங்கங்கே போடுறதுக்கு இது என்ன சொல்றாரு சாரு, அங்கங்கே பயிர் பண்ணாம இந்த பாத்தி பெரிய பாத்தி வருதுல, இதை சுற்றி கத்திரிக்காய் போடுங்க, வெண்டைக்காய் போடுங்க.
இதுல கத்தரி வைங்க, மிளகாய் வைங்க, வெண்டி வைங்க, என்னென்ன உண்டா வைங்க, தக்காளி.
அப்புறம் எல்லாத்துக்கும் தண்ணி ஒரே மாதிரி பாசுற மாதிரி.
ஆமா, இதுல பாய்க்கிற தண்ணி,
அதுதான் விஷயம். அவர் சொல்ற காரணம் என்ன, வேலை ஒரு வேலை,
ஆமா, எல்லாத்துக்கும் களை எடுத்த மாதிரி ஆயிரும்.
இதோட சத்து அதுக்கு போகும்.
இதுக்கு நீங்க உரம் எதுவும் வைக்க வேணாம். தென்னைக்கு என்னென்ன உரம் போடுறீங்க இதை சாப்பிட்டுறோம். வீட்டுக்கு தேவையான காய்கறி எடுத்து செடிகளை பிடுங்கி இங்க உரமா போடுறோம். இப்படி இதை வட்ட பாத்தி எடுத்துட்டு இதுல வேப்பம் இலதலை, வேப்பம் இலதலை இருக்கா வெட்டி உள்ள போடுங்க. எருக்கஞ்செடி, ஆவாரம் பூ, என்னென்ன இலதலை எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு மேல ஒரு 10 கூட செம்மண் கொட்டுங்க. 10 கூட செம்மண் இல்ல எந்த குழிக்குள்ள.
வரப்புல கீழே. சரி,
ஆமா, இதை வந்து நீங்க மேடுபடுத்தலாம்.
இப்போ நீங்கள் ஆவாரம்பூ எல்லாமே தூர்ல இங்கே போடணும்,
இங்க இங்கதான் எல்லாம் இதுதான் உரக்கிடங்கு. இங்க எதுவுமே இனி பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
இவர் மண்ணை வளப்படுத்துறதுக்கு கலையோட மிஸ் பண்ணியிருக்காரு.
சரி, இப்போ இது எவ்வளோ ஆழத்துக்கு பட்டணும்?
சூப்பர் ஐடியா. இது எல்லாமே இங்கதான். அத ஒரு 2 அடி ஆழம் கூட வெட்டலாம்.
அதாவது 2 அடி அகலம், ஒரு 2 அடி ஆழம், இன்னொரு 6 அடி ஆழப்படுத்தலாம்.
ம். இப்போ வெட்டுறப்ப அந்த வேர் பாதிக்காதா?
1 2 வெட்டுப்பட்டா பிரச்சனை இல்லை. அடுத்து இதுக்கு சார் 6 மாதத்துக்கு ஒருக்கா 2.5 கிலோ கற்பக ஆர்கானிக் கலப்போறோம்,
ம்.
2 கிலோ ஜிப்சம்,
ஜிப்சம் வந்து அந்த இதுக்குள்ளே தான் இருக்கணும்.
எல்லாமே இதுக்குள்ளதான்.
ம்.
தண்ணி பாய் போது மேலோட்டமா போட்டு விடணும். 1/2 கிலோ மெக்னீசியம் சல்பேட்டு, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1/4 கிலோ, 20 கிராம் பூம்பும் பூஸ்டர் 6 மாதத்துக்கு ஒருக்கா போட்டுக்கிட்டே வரணும்.
மாற்றிக்கிட்டே இருக்கணும்.
குப்பை சாணி நிறைய போடணும் ஃபர்ஸ்ட்.
ம். இல்லை, இப்போ முதல் தவணையாக வந்து இப்போ எல்லாத்தையும் பாத்தி எடுக்கிறோம், மண் அணைக்கிறோம்.
ம் ம்
அப்போ ஏதாவது என்னென்ன போடணுன்றது
ம் மண் அணைச்சுக்கிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இலதலை
இலதலை மட்டும் போடணும்.
ஒரு மாதத்துக்குள்ள உரத்தையும் போட்டுடணும்.
சரி, ரைட், அதான் கேட்குறேன்.
எல்லாம் ஒரு மாதத்துள்ள ப்ராசஸ். அடுத்த 6 மாதத்துக்கு ஒருக்கா உரம் மட்டும் தான். இந்த வண்டுகள் வரும், காண்டாமிருக வண்டு, கருப்பு வண்டு, இதெல்லாம் வராம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதமும் எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு 1/4 கிலோ, அங்குசம்னு ஒரு உப்பு இருக்கு, ரெண்டையும் கலந்து ஒவ்வொரு மாதமும் மட்டை எடுக்குதெல்லாம் போட்டு விட வேண்டியதா.
ஆமாம்.
இப்படி
ம். சரி, இப்போ நாங்கள் சூடம் போடுறோம்.
எது சார்?
அந்துருண்டை அதான் சூந்தரம், அந்துருண்டை எல்லாம் ஒன்று தான்.
அந்த ரூட்டை போட்டு, அப்ப அந்த ரூட்டை போட்டு அதோட நிப்பாட்டிருங்க, வேற வேற.
ம்.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, bio potash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.